லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யா அய்யுஹன் நாஸு தக்கூ ரப்பக்கும் அல்லதி ஹலகக்கும் மின் நஃப்ஸி வாஹிதா வ ஹலக மின்ஹா ஸௌஜஹா வ பத்த மின்ஹுமா ரிஜாலன் கஸீரன் வ நிசாஅ வத்தகுல்லாஹ அல்லதி தஸாஅலூன பிஹி வல் அர்ஹாம் இன்னல்லாஹ கான அலைக்கும் ரகீபா. யா முல்கல்லிபல் குலூப் சபித் கல்பி அலா தீனிக். உள்ளங்களை புரட்டக்கூடியவனே, எனது உள்ளத்தை உனது மார்க்கத்தின்பால் நிலை பெறச் செய்வாயாக. ஆமீன். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இப்போ நம்ம பார்க்க போகிற தலைப்பும் வந்து சதக்கா பற்றி தான். ஏற்கனவே முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருக்கோம், சதக்காவுடைய பண்பை பற்றி, அல்லாஹ் தன்னோட திருமறையில் என்ன சொல்லியிருக்கான், ரசூல்லா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹதீஸ் போட்டிருக்கோம். இன்ஷால்லா பார்க்காதவங்க வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து லிங்க் கொடுக்குறோம், அதை இன்ஷால்லா நீங்கள் வந்து பாருங்கள். இப்போ அடுத்ததும் வந்து நம்ம சதக்காவுடைய பார்ட் 2 தான் நம்ம பார்க்க போகிறோம். சதக்கா அப்படிங்கிறத நம்ம பெருமைக்காக தர்மம் செய்யாதீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் தன்னோட திருமறையிலேயே சொல்லி காமிக்கிறான். இப்போ வந்து சில பேர் வந்து மற்றவங்களுக்கு தெரியணும், மற்றவங்க வந்து நம்மளை வந்து நல்ல சதக்கா செய்கிறான்ப்பா, நல்ல 4 பேர் கொடுத்து உதவுறான்ப்பா அப்படின்ற ஒரு நோக்கத்தில் நம்ம வந்து தர்மம் செய்யக்கூடாது. அப்படிப்பட்ட தர்மம் வந்து அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்படாது அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் தன்னோட திருமறையில் சொல்லி காமிக்கிறான். நாம் செய்யக்கூடிய தர்மம் வந்து இப்போ மற்றவங்களும் வந்து இப்போ இவன் வந்து தர்மம் செய்கிறான், அப்போ நம்மளும் வந்து தர்மம் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு பிறரையும் தர்மம் செய்ய தூண்டும் சூழ்நிலையாக இருந்தால் மட்டும்தான் நம்ம மற்றவங்களுக்கு தெரிகிற மாதிரி வெளிப்படையாக தர்மம் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டும் அல்லாஹ் தன்னோட திருமறையில் வந்து சொல்லி காமிக்கிறான். ஏன்னா வந்து அல்லாஹ்வுக்கு தெரியும் நம்மளோட நியத்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம வந்து மனசில் நான் வந்து பெருமைக்காக செய்யலை, நான் அல்லாஹ்க்காக தான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வாயில் என்ன தான் வெளிப்படையாக நம்ம சொன்னாலும் நம்மளோட நியத்து, நம்மளுடைய நோக்கம் உண்மையானதா இல்லை பொய்யானதா அப்படின்றத வல்ல ரஹ்மான் அறியக்கூடியவனாக இருக்கிறான். அதனால் நம்ம இந்த மாதிரி தவறுகள் செய்யாமல் இருக்கக்கூடியவங்களாக இருக்கணும். நம்ம ஏற்கனவே நம்ம பார்த்தோம், அர்ஷின் நிழல் அப்படிங்கிறது தர்மம் செய்யக்கூடியவங்களுக்கு இருக்குது. ஆனால் அது எப்படிப்பட்ட தர்மம், எப்படிப்பட்ட சதக்காவா அல்லாஹ் சொல்கிறான்? தன்னுடைய இடது கைக்கு தெரியாமல் வலது கரம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் வந்து சொல்கிறான். நம்மளோட கைகள்லேயே 2 கைகளுக்கு, அதாவது ஒரு கை கொடுத்துச்சுன்னா இன்னொரு கைக்கு தெரியக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய அதை உதாரணமாகவே அல்லாஹ் வந்து தெளிவாக சொல்லிட்டான். அதனால் இந்த மாதிரி தவறுகள் இல்லாமல் நம்ம அல்லாஹ்வுக்காக சதக்கா கொடுக்கக்கூடியவங்களாக நம்ம வந்து இருக்கணும். அதன் மூலயமா அல்லாஹ்வுடைய நன்மையை வந்து அல்லாஹ் நமக்கு என்ன நன்மையை வச்சுருக்கானோ அதை நம்ம வந்து பெறக்கூடிய பாக்கியம் உள்ள மக்களாக வந்து நம்ம சதக்காவை கொடுக்கக்கூடியவங்களாக இருக்கணும். இதற்கு வந்து உதாரணமாக பார்த்தீங்கன்னா மிகவும் முக்கியமான விஷயம், நம்ம எல்லாருமே வந்து நரகம் அப்படிங்கிறத வந்து எல்லாருமே விருப்பம். யாருமே வந்து நரகத்துக்கு போகக்கூடாது அப்படின்றது தான் நம்ம வந்து நினைப்போம். ஆனால் வந்து அதுக்காக என்னென்ன வழிகள் நம்ம செய்யணும் நரகத்துக்கு போகக்கூடாது அப்படின்னா அல்லாஹ் தன்னுடைய திருமறையில் என்ன சொல்லியிருக்கான், ரசூலுல்லாஹ் என்ன சொல்லியிருக்காங்க, அதை கரெக்டான முறையில் நம்ம ஃபாலோ பண்ணால் மட்டும்தான் நம்ம வந்து நரகத்தில் இருந்து பாதுகாக்க முடியும். இதற்கு உதாரணமாகவே வந்து என்ன சொல்கிறாங்க, தர்மமும் சதக்காவும் உங்களை நரகத்தில் இருந்து பாதுகாக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு வந்து சொல்லியிருக்காங்க. இதை பற்றின ஒரு ஹதீஸை பாருங்கள். பேரிச்சம்பழத்தின் சிறு துண்டை ஏனும் தர்மம் செய்து நரகத்திலிருந்து உங்களை பாதுகாத்து கொள்ளுங்கள்.
அல்லாஹ் அக்பர். அல்லாஹ் வந்து ரசூலுல்லாஹ் வந்து என்ன சொல்கிறாங்க, ஒரு பேரிச்சம்பழத்தோட சிறு துண்டையாச்சும் நீங்கள் வந்து தர்மம் செய்யுங்க, அதன் மூலியமாவது நீங்கள் நரகத்தில் இருந்து உங்களை பாதுகாத்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்காங்க. இந்த ஹதீஸ் புகாரி கிதாபில் 1417வது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. அப்போ நரகத்திலிருந்து பாதுகாக்கக்கூடிய ஒரு விஷயமாவும் எது இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா சதக்கா இருக்குது அப்படின்றது நமக்கு இந்த ஹதீஸ் மூலியமாக நமக்கு வந்து தெரிய வருது. இன்னும் அல்லாஹ் தன்னுடைய திருமறையில் சொல்லி காமிக்கிறான் பாருங்க. 63வது அத்தியாயத்தில் 10வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காமிக்கிறான், உங்களில் ஒருவருக்கு மரணம் வரும் முன்னரே நாம் உங்களுக்கு அளித்த பொருளில் இருந்து தான தர்மம் செய்து கொள்ளுங்கள். அவ்வாறு செய்யாதது மரணிக்கும் சமயம் என் இறைவனே, என் தவணையை எனக்கு சிறிது பிற்படுத்தக்கூடாதா? அப்படியாயின் நானும் தான தர்மம் செய்து சாலிகான நல்லவர்களில் ஒருவனாக ஆகிவிடுவேனே என்று கூறுவான். சுபஹானல்லாஹ். அல்லாஹ் என்ன சொல்லி காமிக்கிறான் இதில்? நான் வந்து ஃபஸ்ட்டே அல்லாஹ் சொல்லிட்டான், நீங்கள் உங்களுக்கு மரணம் எப்போது வரும்னு தெரியாது, மரணம் வரத்துக்கு முன்னாடி உங்களுக்கு நான் கொடுத்த பொருளில் இருந்து நீங்கள் தான தர்மம் செய்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொல்லிட்டான். அப்படி நம்ம செய்யாமல் அல்லாஹ் கிட்ட போனதுக்கப்புறமா அந்த மனிதன் வந்து இந்த மாதிரி கேட்குறான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அந்த மனிதன் என்ன கேட்குறான்? என் இறைவனே, என் தவணையே எனக்கு சிறிது பிற்படுத்தக்கூடாதா? அதாவது உலகத்தில் எனக்கு கொடுத்த நாளெல்லாம் பத்தலை, நான் அப்போல்லாம் வந்து தர்மம் செய்யலை, அதுக்கப்புறம் அல்லாஹ் மரணத்தை தன்னோட அந்த மனிதனுக்கு கொடுத்ததுக்கப்புறமா அந்த மனிதன் கேட்குறானாம், இந்த மாதிரி எனக்கு வந்து நீ இன்னும் சிறிது காலம் வந்து அவகாசம் கூட, நான் வந்து பூமியில் வந்து நான் தர்மம் செஞ்சுட்டு ஒரு சாலிகான நல்லவர்களாக நான் வந்து மாறி நான் இங்கே வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் மரணத்துக்கு அப்புறம் மறுமையில் வந்துட்டு அல்லாஹ் கிட்ட வந்து இதை வந்து கேட்குறான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறான். அல்லாஹ் நமக்கு தருவானா? இந்த உலகத்திலேயே அல்லாஹ் வந்து வாழும்போதே இந்த இந்த விஷயத்த நீ வந்து செய், இந்த இந்த விஷயத்த நீ செய்யாத அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தாய் ஒரு குழந்தைக்கு எத்தி வைக்கிற மாதிரி எல்லாத்தையுமே அழகான முறையில் தெளிவான முறையில் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டான். அதுக்கப்புறம் நம்ம இங்கே எதுவுமே நம்ம செய்யாமல் அங்கே போனதுக்கப்புறம் இந்த மாதிரி வந்து சின்ன பசங்க வந்துட்டு அம்மா கிட்ட எக்ஸ்கியூஸ் கேட்குற மாதிரி நம்ம வந்து அல்லாஹ் கிட்ட போய் கேட்டோன்னா அல்லாஹ் வந்து தருவானா? தரமாட்டான். அதனால் இன்ஷா அல்லாஹ் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு இந்த உலகத்தில் நம்ம எத்தனை நாள் வாழ்வோம் அப்படின்றது தெரியாது. மரணம் அப்படின்றது கண்டிப்பாக எல்லா மக்களுக்குமே மனிதர்களுக்குமே வரக்கூடிய ஒன்று அப்படின்றது மட்டும் நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு இயன்ற அளவுக்கு நம்ம வந்து தான தர்மம் செய்யக்கூடியவங்களாக இருக்கணும். சதக்காவின் மூலம் என்னென்ன நன்மை இருக்கோ அதே மாதிரி நரகத்திலிருந்து பாதுகாக்கக்கூடிய ஒரு கேடயமாகவே சதக்கா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹதீஸை பார்த்தோம். அப்போ இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் நம்ம செஞ்சு அதிகமான நன்மையும் பெற்று நரகத்திலிருந்தும் நம்மளை பாதுகாக்கக்கூடிய ஒரு விஷயத்தை நம்ம தொடர்ந்து இன்ஷா அல்லாஹ் செய்யக்கூடியவங்களாக இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் இந்த ரமலான் மாதம் புனிதமிக்க ஒரு மாதம். இந்த மாதத்தில் அல்லாஹ் நன்மையை வாரி வழங்கக்கூடியவனாக இருக்கான். அப்படிப்பட்ட இந்த மாதத்தில் நம்ம எந்த அளவுக்கு நன்மையை சம்பாதிக்க முடியுமோ அந்தந்த அளவுக்கு நம்ம நன்மையை சம்பாதிச்சு நம்மளோட மறுமைக்கான வாழ்வுக்கான ஒரு வாழ்க்கையை வந்து நம்ம ரெடியாக இருக்கணும் இல்லையா? அல்லாஹ் வந்து மரணம் எப்போ வேணால் வரும்னு சொல்லிட்டான். அந்த மரணம் வரதுக்கு முன்னாடி நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு என்ன தான் செய்யணும்? நம்ம நினைப்போம் நம்ம வந்து செல்வத்தை சேர்த்து வைக்கணும், நம்மளோட சொத்து சுகத்தை சேர்த்து வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம். அது கிடையவே கிடையாது. அதெல்லாம் சேர்த்து வச்சா மறுமையில் நமக்காக அது வந்து சிபாரிசு செய்யவே போகாது. என்ன தான் நமக்கு வந்து மறுமையில் சிபாரிசு செய்யும்? நம்ம நமக்காக இந்த உலகத்தில் எந்த நன்மையை என்ன அமல்கள் நம்ம செய்கிறோமோ அந்த அமல்கள் மட்டும்தான் நமக்காக மறுமையில் வந்து பரிந்துரை செய்யும். அதனால் இன்ஷா அல்லாஹ் முடிந்த அளவு நமக்காக என்னென்ன சின்ன சின்ன ஏதாவது ஒரு நன்மை கிடைக்காத நன்மை கிடைக்காதுன்னு சொல்லிட்டு நம்ம தேடி தேடி அலையக்கூடியவங்களாக இருந்து அந்த நன்மையை பெற்று நம்ம சொர்க்கத்திலே உயர்ந்த சொர்க்கமான ஜன்னத்துல் ஃபிர்தோஸை அடைவோமாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
La ilaha illallah Muhammadur Rasulullah. La ilaha illallah Muhammadur Rasulullah. La ilaha illallah Muhammadur Rasulullah.